இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வந்து
இருக்க என்ன பேசிக்கிருக்க? என்ன பேசிக்கிருக்க? என்ன என்ன பேசிக்கிருக்க? என்ன என்ன பேசிக்கிருக்க? என்ன
என்ன
என்னதான் செல்லு நோண்டிக்கு வீட்டுக்குள்ள படுத்து கிடக்காளே. ஏ செல்வியே, என்ன அதான் பண்ணி தொலையுது உள்ள என்ன அதான் இருக்கு?
இதுக்கு என்ன சொல்லி வருமோ, எந்நேரம் பார்த்தாலும் பேசிக்கிட்டு.
நான் பூனை குட்டி ஓடுறது கதையா? என்ன அதான் பொம்பளையாச்சே, நீயும் பொம்பளைன்னு உனைய வர.
என்னத்த உனக்கு வேணுன்ற? நான் செல்லு நீ பாத்தியா?
அப்ப என்ன வீட்டுக்கு என்ன இன்னைக்கு மத்தியானம் தான் தலை சீவிக்கு இருக்க, மணி 4 மணி ஆ போகுது, இன்னுமா தலை சீவிக்கு இருக்க?
தலை சீவிக்கிட்டு இருந்து தெரியுமா உனக்கு முதல்ல?
நாங்க ஒருத்தர் உட்காந்துருக்கேன், கஞ்சி ஊத்து முடிச்சு சாப்பிட வேணாமா? பசிக்காது எனக்கு.
எங்க வீட்டுக்காரர் வர நேரம் ஆயிடுச்சு, சரி குளிச்சுட்டு தலையை சீவிக்கிட்டு அப்பதான் போன் பேசிட்டு வந்து உட்காந்து, அது உனக்கு பொறுக்கலையா?
வீட்டுக்காரர் வரும்போதெல்லாம் மேக்கப் போட்டு இருக்காட்டி என்னைக்கு பார்த்த மூஞ்சிதான் எனக்கு இப்படி சோத்தை போட்டுட்டு விடிய விடிய கூட மேக்கப் போட்டு நான் மாத்திரை ஓட வேணாமா? சூறு பிரஷர் அம்பிட்டு வந்து கிடக்கு. நானு
பூரா அள்ளி வாயில போட்டு உட்கார வேண்டியதானே?
பூரா அள்ளி அள்ளி வாயில உனக்கு வந்து அண்டாவோட சுட சுட கொதிக்க வச்சு கூட ஊத்தி விட்டு போ. உனக்கு என்ன இப்படி கருப்பு முத முத வாக்க போட்டு வந்தப்ப அப்படியே தாங்கின அத்தை அப்படிங்கத்த இப்படிங்க தேண்ட என்ன இப்ப இப்படி சோறு ஓடுறதுக்கு இப்படி கடுசு பண்ணி போற?
கால்லாம் வலிக்குது எனக்கு.
ஆமா பாவம், என்ன பண்ணுவ? காலெல்லாம் வலிக்குது. இங்க இருந்து மதுரை வரைக்கும் ஓடுனேன் ஓட்டப்பந்தயத்துக்கு, அப்புறம் அங்கிருந்து திருமங்கலத்துக்கு ஓடுன ஓட்டப்பந்தயம் வச்சு. இல்ல மாடு வீடு அணைய போனியா?
எதுக்கு நொய் நொய் நொய்னுட்டே இருப்ப நீ?
இல்ல இப்படி சோத்தை போட்டு நான் பாட்டு சாப்பிட்டு நான் பாட்டு தூங்கிட்டு போறேன்.
வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரமாவது உன் வாயை அடங்குதா?
நான் சோறு போட்ட நான் எதுக்கு வாய் இறங்க மாட்டேன்னு வேணும்டா நான் பேசிக்கிருக்கேன். மணி 4:40 பசிக்காதா?
சும்மா நொச்சு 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 நொச்சுன்னு விட்டு.
நீ முதல் சோத்தை போட்டுக்கப்போ. யாத்தே
ஏன் உனக்கு என்ன கை இல்லையா? போய் போட்டு வரக்கூடாதா?
போட்டுக்க பத்தியே மருமக கையால ஆசையா சாப்பிடணும்னுதே. நானும் உன் புருஷனை வளர்த்து எல்லாத்தையும் உன் பிள்ளை குட்டியெல்லாம் வளர்த்துக்கிருக்கேன். நீ இந்த வந்த நேரம் இப்படி கஞ்சி அவன் கையால ஊத்துனா சாப்பிடுவோம் இல்லையே, ஏதோ அண்ணன் மகன் ஒரு ஆசைதான்.
சும்மா நொச்சு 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 நொச்சு. நீதான் இப்ப மாமா வந்த பிறகு சாப்பிடுங்க நிலைத்து, அதுக்குள்ள உனக்கு என்னத்த இப்ப?
ஏடி மணி 4 ஆச்சு. அந்த குடியாரு எங்க குடிச்சு போட்டு எந்த சாக்கடை கூட கிடக்கானோ, பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கானோ, அவனை போய் நான் காத்துக்கு இருக்க முடியுமா?
உன்கிட்ட வந்து குடும்பம் எடுத்திருக்க, குடிச்சிட்டு ரோட்லோட தெரியுது.
ஆமா, எல்லாம் நான் கடுசாத்த இருக்க, நான் நல்லதையும் செய்வேன். உனக்கு அவன் தான் பேசுறேன்னு நீயும் சேர்ந்து பேசிக்கிருக்க. ஒரு சாப்பாடு போட்டு வச்சு நான் பாட்டு சாப்பிட்டு சத்த படுத்து எந்திரிக்க போறேன். உன்னை என்ன ஊட்டி விடவா சொல்லிக்கிருக்கேன். போட்டு வந்து கொடுத்தா நான் பாட்டு சாப்பிட்டு படுக்கத்தானே போறேன்.
ஏன் அதை நீ என்னை சொல்லலாட்டி நீங்க போய் போட்டு சாப்பிடக்கூடாதா?
எந்திரிக்க முடியலையே, கை வலிக்குது காய் வலிக்குது. என்ன நான் என்னத்த செய்ய சொல்லு? எனக்கு வயசு பத்தி திரும்புதா?
மேக்கப் பண்ணி கழுத்துனால நகை போட்டு தெரு தெருவா உட்கார்றப்பெல்லாம் தெரியாதாக்கும்?
ஏய் நகை போட்டதை எதுக்குடி பேசுற? நகை போட்டத நகை நான் ஓ நகையா போட்டிருக்கேன். நான் கருமாயப்பட்டு கஷ்டப்பட்டு நானும் சம்பாரிச்சு நகை எடுத்து போட்டிருக்கேன். எதை போய் பேசிக்கிருக்க? ஒரு சோறு வரதுக்கு இந்த தண்ணி பேசி பேசி பேசிக்கிருக்க.
இல்லக்கா, அதுக்கெல்லாம் உனக்கு நேரம் இருக்குது, சோறு ஓட்டு சாப்பிடறதுக்கும் உங்களால முடியலையாக்கும்?
இது முடியாம தாண்டி போடுத்தான்ற. இப்ப நான் வேணும்டா சொல்லிக்கிருக்கேன். என்னாடி நீ என்னமோ சீமை இல்லாத மாதிரி இப்படித்தான் பேசிக்கிட்டே இருக்க.
உனக்கு சோறு ஓடுறதுக்காகவே எங்க அப்பா வந்து கட்டிட்டு வந்து உனக்கு சோறு போட்டு குழம்பு ஊத்தி கொடுக்கறதுக்காண்டி எனக்கு நான் வந்திருக்கேன் இங்க உனக்கு.
ஏண்டி ஒரு வீட்டுக்கு மருமக வாக்கப்பட்டு போனா மாமியாருக்கு முடிச்ச சோறு எல்லாம் போட்டு கொடுத்து அது ஒரு வேலையா நினைக்க கூடாதுடி. நீ பெத்ததாய் மாதிரி என்னைய நினைக்கணும், நானும் உன்னை பெத்த உள்ள மாதிரி நினைக்கணும். முடியே அதான் குடும்பம்.
இப்படியே எத்தனை வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கே இப்ப நீ?
எத்தனை வருஷம் நான் என் உசுறு ஓந்தனைக்கு நீ என்னை பார்த்துட்டு ஆகணும், அது உன்னோட கடமைடி.
ஆமா, நான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு நிம்மதியா இருந்தேன்.
அப்புறம் சும்மா உடனே என்ன நானும் பொண்ணு ஒண்ணு கேட்டு வந்தேன்.
எங்க அப்பா உடனே என் தங்கச்சி மக, என் தங்கச்சி மகன், என் தங்கச்சி மகன் சொல்லி கொண்டு வந்து கெட்டி கொடுத்து உசுர வாங்குறான் நம்மள போட்டு.
ஆமா, உசுர வாங்குறது நீ தான். அப்புறம் அப்படி அப்படி அப்படின்னு என் மகனை பார்த்துட்டு சிமிட்டிட்டு இல்ல, நீ படிக்க வேணாம்.
ஆமா, உன் மகனா
அந்த தெருவுல படிக்க போற எதுக்கு இந்த தெருவுடி வந்த? இந்த தெருவுல வந்து எத்தனை நாள் என்கிட்ட செருப்படி வச்சு போனேன். அப்படியே கண்ணை சிமிட்டுறது காதை சிமிட்டுறது சிமிட்டிட்டு இன்னைக்கு நம்ம கடுசா பேசிக்கிருக்க. நான் வந்து ராவன், நான் கோனைய ராவு ராவு ராவன் என் மகனுக்கு கட்டி கொடுத்துரு, என் மகனுக்கு கட்டி கொடுத்துரு. உங்க ஒப்பந்த வழி இல்லாம விட்டா ரெண்டு கூப்பிட்டு ஓடி போயிரும், சரியில்லாம தெரியுதுன்னு சொல்லி கட்டி வச்சிருப்போனேன் உங்க ஒப்பன்.
தேவையில்லாம எங்க அப்பா பேசிட்டு இருக்காங்க, எனக்கு கோவம் வந்துரும்.
உனக்கு கோவம் எப்ப தம்பி வரும்?
ஆமா,
கோவம் கோவம் வரும், வந்துட்டாக்கும் கோவம் வரும்.
சும்மா நொய் நொய் இருக்க கூடாது.
நொய் நொயின்ற நான் நொய் நொய் இப்படி சோத்த போட்டு வச்சா எதுக்கு இப்படி பேச்சு வருது? முதல் என்ன கால் வலிக்கிற அளவுக்கு நீ என்ன வேலை செஞ்ச சொல்லு?
எனக்கு கால் வலிக்குன்னு தானே உட்காந்துருக்கேன் நானு.
கொமரிக்கு எதுக்கு கால் வலிக்குது? என்ன வேலை செஞ்ச? செல்லு நோண்டும் போது கால் வலிக்கலையா?
காலைல இருந்து எந்திரிச்சு துணி துவைச்சு சாப்பாடாக்கி துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இப்பத்தே குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தலை சீவிக்கிட்டு இருந்தேன்.
இப்படி
அது உனக்கு பொருட்கள்னு சொல்லிட்டு நொய்வி நொய்வின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க.
நீ சோத்த போட்டு வச்சுட்டு விடிய விடிய தலையை சீவு. என்ன அந்த 4 மசுறு வச்சுக்கிட்டு இப்படி கூந்தலா வச்சிருக்க?
இந்த மசரை பார்த்தாலும் கூப்பிட்ட பொண்ணு கேட்ட
நான் கூப்பிடலத்த நல்லா இழுக்குடி. நான் தான் உன்னை கூப்பிட்டேன். இந்த மசுரை பார்த்து உடனே நானும் என் மகனுக்கு வாங்கப்படுறது நான் கேட்டேனா? நான் கேட்கல. உங்க அப்பன் வந்துட்டு அனுப்பி விட்டு அப்படியே கண்ணை சிமிட்டி காதை சிமிட்டி என் மகனை இது பண்ணாங்க. நான் தான் ராவிக்கு இருந்து நான் சொந்த பந்தத்துக்குள்ள பொண்ணு எடுக்க கூடாது, இப்படித்தான் நம்ம சட்டமா பேசுவோம். ஏன் உங்க அப்பா பத்தி உனக்கு அப்படியே இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால
சும்மா சும்மா வந்து கல்யாணம் முடிச்சு வந்துட்டு எங்க அம்மா பத்தி எங்க அப்பா பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க. எங்க அப்பா அம்மா நீங்க பாத்துட்டு இருந்தீங்களா?
பார்க்காம என்னடியே, பார்க்காம எனக்கு அது தெரியாதா?
அங்கெல்லாம் எங்க அப்பா வந்து நான் சாப்பிட்ட தட்டை கூட எங்க அப்பா எடுக்க விட மாட்டாரு தெரியுமா? அப்படி வச்சிருந்தாரு.
அப்புறம் அப்புறம் அதுக்கு ஆள் வச்சிருந்தீங்களா? ரெண்டு பம்புட்டி ஓட்டு ஆள் தட்டை தூக்கி இருந்தாங்களா? கடப்பாறை வச்சு
எங்க அப்பா சாப்பாடு ஊட்டி விடுவாரு. எங்க அம்மா வந்து வேண்டது எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குவாங்க.
இருக்க வேண்டியதானே. உன்னை யாருங்க அழைச்சுக்கு இருந்தது? உன் பாரு, உங்க அப்பா வீட்டுல இருக்க வேண்டியதானே, கோத்தா மடியிலே படுத்துக்கு இருக்க வேண்டியதானே.
உன் மகன் சும்மா இருந்தா நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கோம்?
அப்புறம் ஏன் மயன் சும்மாட்டி ஏன் போடா, எனக்கு நான் படிக்கணும்னா நான் வாக்கப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஆளுக்கு மொத வந்தா அத்தா ஏத்துக்குங்க அத்தா, கோவப்படாதீங்க அத்தா, நான் நல்லா பாத்துக்கிறேன் அத்தான்னு சொல்லி வந்து அப்புறம் இப்ப நம்ம கடுசா பேசிக்கிருக்க அதுல ஓடுறி.
இப்ப என்ன சோறு தானே போட்டு வரணும், சோறு போட்டு வர்றேன்.
சோறு போட்டுக்கோ,
சும்மா நோய் நோயின்னு கத்திக்கிட்டே இருக்காத.
மிளகாம போட்டுக்கோ, உடல்ல ஒட்டணும் போ, உடல்ல ஒட்ட வேணாமா, சந்தோஷமா போட்டுக்கோ.
என்னவா போடு போட்டு வருது.
சோறுல சந்தோஷமா சாப்பாடு போட்டு கொடுக்கணும் முடியே. நல்ல மரும உன் கையால சாப்பிடும்போது நெய் மணக்கும் சோறு வாங்கி சாப்பிடணும் உட்காந்துருக்கேன். என்னமோ எந்திரிக்க முடியல, கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு போற சட்டி முட்டிலாம் போட்டு உனக்கு மரியாதை கெட்டு போக.
எல்லாமே நம்மளே செய்யறாப்புல இருக்கு.
உன் பண்ட பாத்திரம்லாம் அப்புறம் கவுத்து கிடக்கு. என் பண்ட பாத்திரம் உடைக்கிற வேலை வச்சிருந்தா உனக்கு மரியாதை அம்பிட்டு அந்த 4 மாசத்துலயும் பறிச்சு போடுவேன். டப்பு டுப்புன்னு போட்டு இருந்தியாக்கு. வரட்டு இன்னைக்கு வரட்டு, உன் புருஷன் வரட்டு. அந்த கருவாய்
சோறு போட்டு வரவா இல்ல அதையும் நான் வந்து ஊட்டி விடணுமா உனக்கு?
நீ சோறு போட்டுக்கு எனக்கு ஒண்ணு ஊட்ட வேணாம். நீ ஊட்டி இருந்து கிழிச்சது ஒரு சோத்தை போட்டுக்கு வை.
எம்பிட்டு கடுப்புல வச்சுட்டு போறா ஒரு சோறு. இந்த சோத்துக்கு வீட்டுல இப்பயே போட்டு போய் இம்புட்டு வசதியோட இம்புட்டு எழுதோட இந்த வயசுல நான் உங்ககிட்ட புடுங்கு பத்துக்கு இருக்கனே.
இதுக்கெல்லாம் பூச்சி மருந்தை ஊத்தி இந்த கீரையில ஊத்தி கொடுக்கணும்.
இன்னும் ரொம்ப வயசான நான் பேசல, நீ குழம்பு ஊத்திக்க.
கத்தாம பேசாம சாப்பிடு.
வெறும் சோத்தை இப்படி திங்கிறது, குழம்பு ஊத்திக்க.
இந்த வெஞ்சனம் இருக்குல்ல புடி, இந்தா குழம்பு.
என்ன அப்பளமா?
ஆமா,
அப்பளம் உன் மூஞ்சியே தான் இருக்கடி, துரிஞ்சு போய்.
அப்ப சாப்பிடாத வச்சுட்டு போக வேண்டியதானே நீ.
என்ன அதுக்கு இப்படி வேணும்னு பொரிச்சியா? இப்படிதான் அப்பளம் பொரிப்பாங்களா கேண்டி? அப்பளம் உன் மூஞ்சியா இருக்காரு பாரு, நல்லா பாரு எப்படி பொரிச்சிருக்காரு நல்லா நல்லா காட்டுங்க சார். இந்த உலகமே பாருங்க, இவ அப்பளம் பொரிச்ச நல்லா பாத்துங்க.
இந்தா
இப்படித்தான் உங்க மருமக பொரிக்காது அப்பளம், அப்பளம் பொரிச்சிருக்கா. அப்ப இது என்ன குழம்பு?
சாப்பாடு உங்களுக்கு சுடுதண்ணி வேற புடி, இந்தா சுடுதண்ணி. வேற என்ன வேணும்?
இது என்ன அடி குழம்பு?
அது கீரை. நேத்து எங்க அப்பா தோட்டத்துல இருந்து புடிங்கிட்டு வந்தாரு, அதனால வச்சிருக்கேன்.
என்ன கீரை அது? என்ன சாணியை கரைச்சு வச்ச மாதிரி வச்சிருக்க கீரை?
எனக்கு வைக்க தெரிஞ்ச அளவுதான் நான் வைக்க முடியும்.
கீரைய சாணி மணக்குதுடி. கழுவுனியா கீரைய? கழுவா போட்டு கடைஞ்சியா?
கழுவணுமா? கழுவிட்டேன் கழுவிட்டேன் கழுவிட்டேன்.
என்னடி கழுவணுமான்ற? கீரை வர கீரை அப்படியே நாத்தடிக்குது கீரை. கழுவுனியா கீரைய? கழுவுலையா?
கீரை கழுவலையோ? கீரையெல்லாம் கழுவுனா இயற்கையெல்லாம் போயிடும். அதனால கழுவாம நான் எவ்வளவு உனக்கு உடம்புக்கு நல்லா தகுந்தாப்புல நான் எவ்வளவு சுத்தமா செஞ்சு கொடுத்துருக்கிறேன். கீரையை கழுவுனான்னு கேட்டுட்டு இருக்க.
நல்லா என் உடம்பு கட்டி நல்லா பாப்பன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கிட்டு மருந்து விருந்து அடிச்சாரோ என்ன கீரையா எங்கன பிடிக்க அந்த தெரியல. கீரை குழம்பு பிடிக்கும், அதுக்காக இப்படி அடிய கழு
எங்க அப்பா சுத்தமா தோட்டத்துல நேத்து நைட்டு புடுங்கிட்டு வந்தாரு.
கீரை கொப்பை.
ஆமா ஆமா,
அப்பளம் பொரிச்ச மாதிரி இருக்கு பாருங்க மக்களே. இப்ப மூஞ்சியும் இந்த அப்பளம் ஒரே மாதிரி இருக்கா என்னன்னு கமாண்ட் பண்ணுங்க. அப்படியே வெந்து அப்படியே கருகி மூஞ்சி எப்படி போடு போடு போடுன்னு சொல்ல பாருங்க. பாருங்க எப்படின்னு பாருங்க, எப்படி வச்சிருக்கா மூஞ்சின்னு பாருங்க.
அது எங்க அம்மா ஆந்த மூஞ்சி வச்சு சொல்றாரு.
இந்த அப்பளம் மாதிரியே இருக்கா என்னன்னு நீங்க கமாண்ட் பண்ணுங்க. மொத்தம் பாத்துட்டு பொருடி அஞ்சிய குடிச்சு பாத்துக்கிறேன்.
உன்னை மாதிரி மேக்கப் பண்ணி மினுக்கிக்கிட்டு திரிஞ்சா எல்லாத்தையும் இருக்கு.
ஆமா, நான் மினிக்கிட்டு அப்படியே உசிலம்பட்டி சந்தையில அப்படியே மினிக்கு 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 ஆட்டம் போட்டு திரிறேன். மினிக்கு மினிக்கு
அப்புறம் நாங்க மட்டும் சந்தையில ஆட்டம் போட்டா திரிஞ்சோம்.
நீ உன் குடும்பமே கேவலப்பட்டவ, உங்க ஓத்தா கேவலப்பட்டவ, நீ கேவலப்பட்டவ. ஐசா இருக்கு சோறு, ஐசா இருக்கு. என்ன நேரம் காய்ச்சல் சோறு? என்ன சோறு போட்டுனா அந்த இதுல என்ன சூடான பாத்திரம் அதுல அள்ளி வைக்கிறது இல்லையா?
நீ எல்லாரும் மதியத்துல சாப்பிடணும், நீ போட்டு சாப்பிடணும். மட்ட மலக்க அப்படி படுத்திருந்தேன்னா யார் உனக்கு சோறு கொண்டு வந்து கொடுப்பாங்க?
முடியாம தாண்டி படுத்திருக்கே. அதுக்காக இத்த தண்ணி கை வீசி போட்டு ஒரு மாமியான்ற மரியாதை கொடுக்கிறியா நீ?
நான் மட்டும் உள்ள படுத்திருந்தா மட்டும் ஏ செழுவி ஏ செழுவி செழுவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே. என்ன எப்ப பார்த்தாலும் ஒண்ணு சோபால இப்படி மட்ட மலக்க எருமாடு சாத்தி கிடக்குற, இல்லைன்னா இதுல படுத்து கிடக்குற, இல்ல கட்டில விட மாட்டேன், எந்நேரம் பார்த்தாலும் படுத்து கிடக்குற. சோறு திங்கிறதுக்கு மட்டும் உனக்கு கை வலிக்கலையா?
ஏண்டி சோறு திங்கிறது கை வலிக்கலன்னு பிரத்யம் போட்டு கொண்டு கொடுக்கட்டும் தான். ஆளாளுக்கு போய் சட்டி முட்டி உழப்பிக்கிறதா நல்லா இருக்கு. சோத்து சட்டி ஒரு ஆள் கை விட்டுக்கிட்டு, குழம்பு சட்டி ஒரு ஆள் பக்குவமாக்கி ஒரு ஆள் கை வேலை போடுறது. அதான் சோறுலாம் சமைச்சு போடுறதுல ஒரு கை புண்ணியம் இருக்க முடியும். ஒரு மனுஷ மக்களுக்கு சோறு போட்டா சந்தோஷமாக்கி சந்தோஷமா போட்டாத்தே உனக்கும் புண்ணியம் கிடக்கு, எனக்கும் உடல்ல விட்டு. இப்படி வெந்து போய் போட்டுக்கிருந்தா இதெல்லாம் கழுவா போட்டுக்கிற மங்கவ எனக்கு அப்பவா கப்பு நாத்த அடிச்சுக்கிருக்கு.
அப்படியா?
அப்பளம் நொறுக்கி இருக்காரு அப்பளம்
அதனாலதான் ஒண்ணு கூட உள்ள உனக்கு இறங்க மாட்டேங்குது. நல்லா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி முழுசா உள்ள போயிருச்சு.
அப்பளம் நினைச்சு மூஞ்சி நினைச்சு கரும்பி தின்னுக்கிருக்கிய.
அப்ப வந்தீங்கன்னா அப்பதான் அப்படியே கரும்பு புடி விட்டா மூக்கு முகம்லாம் கரும்பு இருந்துருவேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்க.
ஒண்ணும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி நல்லா இந்த உண்டக்கட்டிய உள்ளதல்ற உனக்கு தள்ளிக்கிட்டே கேட்டா வயசான பொம்பளை என்னால ஒண்ணும் முடியாது.
இப்ப என்ன சாப்பிட சொல்றியா, சாப்பிடாம போக சொல்றியா?
புண்டை பேர பண்ணிக்கிறது. சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்க, சாப்பிட்டு போ.
அப்புறம் எதுக்கு மோனா மோனா மோனு இருக்க சோறு போட்டு வச்சுட்டு அப்புறம் நான் வாயை பொத்திக்கு இருந்தேன். ஏன் இப்படி உசுரவே வாங்குற? அண்ணன் மகன் கட்டிக்கிட்டு இப்படி உசுரவே வாங்குறீ நீ?
நான் உண்டா சொல்லிக்கிறது நொன்னே மகன் நொன்னே மகன் நொன்னே மகன். அண்ணே மகளை கூட்டு வந்தீங்கன்னா தாவாட்டிக்கிட்டா இருக்க.
உன்னைய வந்து தாளாட்டு நான் தாள் வேற ஆட்டு கஞ்சியே ஒப்புதில்ல எனக்கு.
நல்லா மூணு நேரம் நல்லா மூக்கு பிடிக்க திண்டுக்கிறது, திண்டுபிட்டு எதுவுமே ஒப்புறது இல்ல ஒப்புறது இல்ல.
உன்னை சொல்லி செஞ்சு செய்ய கொடுத்துருக்கேன் தேக்குல. ஓய் உசிலம்பட்டி ஆசாரி தேக்குல செய்ய கொடுத்துருக்கேன். போட்டுக்கிட்டு ஆட்டுறேன். உன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு மத்த மலாக்க கிலோ கணக்கு நகை போட்டு சொரிச்சு நாடியத்தை சொரிச்சு கஞ்சில அதை சொரிச்சு நீ வேற பேசிக்கிற நமக்காக எனக்கு இந்த கஞ்சியே ஒப்பல.
உன் முகரக்கட்டைக்கு வேற ஊஞ்சல்ல வேற நான் படுத்துட்டு நீ வேற அப்படியே வேற தாள ஆட்டிக்கிற வேற என்னைய போய்
தாளாட்டு பாட இது சொன்ன பாடகி சுசீலாவை கூப்பிட்டுக்காரு. உங்க ஒரு பக்கம் மைக்கு போட்டுக்கிட்டு படிக்கிட்டு நீ மகாராணி அப்படியே தூங்கு தாளாட்டு. நீ பிறந்த வரக்கும் மட்டும் 15 வருஷமா வாங்க வயசுக்கு வந்து 15 வருஷம் ஒருத்தன் பொண்ணு வெட்டு வரல. ஒரு மூஞ்சியும் கோப்பா மூஞ்சி சைட்ல எவனும் பொண்ணு வெட்டு வைக்கல.
பேசி பேசி விக்கி செத்து போயிடாத.
எங்கிட்ட இந்த பையன் விரும்பிட்டானே விரும்பிட்டானே எங்கிட்ட கட்டி கொண்டுக்கு முன்ன போட்டு நம்ம சொத்து சோறு அடுத்த தின்னு விட்டு போகணும்னு நினைச்சு வந்து கட்டிக்கு இந்த புழுங்கு புடிக்கு இருக்க. கஞ்சி ஒப்புதா குழம்பு ஒப்புதா,
நானே உனக்கெல்லாம் சோறு வரலன்னா உனக்கு நாதி இருக்கா? இவ்வளவு பேச்சு பேசுறீல.
கஞ்சி ஒப்பல குழம்பு ஒப்பல. என்ன கஞ்சி வச்சிருக்கு, என்ன நல்லா இருக்கு? கொஞ்சமாவது குழம்பு கஞ்சி வாய்க்கு ருசியா இருந்தா தான் சாப்பிடும். எதுக்கு இப்படி பாக்குற?
இல்ல எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டு மாமனுக்கு சோறு இல்ல கவலதை கீரையை கடைஞ்சே பூராத்தையும் ஊத்திக்கிட்ட. அப்ப எனக்கு அவர் வந்து சோறு சாப்பிடுறாரு. அப்ப அவர் என்ன சமைக்கிறதா அவனுக்கு?
கீரை குழம்புன்னு நீ சொன்னாதான் தெரியும். அவனுக்குள்ள ஜானிய கூட கரைச்சு வச்ச கீரை குழம்பு திருப்பி அப்படித்தான் இருக்கு.
அது உண்மைதே. அப்ப அவர் நல்லது கெட்டது ஒன்னே எப்படி கெட்டிட்டு வந்திருப்பாரு?
ஆமா, நீ எனக்கு இன்னொரு மாப்பிளோட பார்த்து கட்டி வை பண்ணா இன்னொரு மாப்பிளோட பார்த்து கட்டி வை.
உனக்கு ஒரு பொம்பளையால புடிச்சு கட்டி வச்சாத்து அவன் முகர கட்டைக்கு 72 பேரை கட்டி வர வைப்பாங்க. இருக்கட்டும், எங்க அப்பா வரட்டும், எங்க அப்பா வர்ற வரைக்கும் உன்னை பிடிச்சி
தொண மண்டை மோசம் ஒன்னா பார்த்து போடுவேன். நான் வேணா போட்டுக்கிட்டே சோறு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சாப்பிட்டு தொண்டைக்கெல்லாம்.
திண்டுகிட்டே பேசாத, விக்கி சாக போற. அப்புறம் எங்க வீடு செலவு வேற.
ஆமா, நீ ஒரு கோடி செலவழிக்க போற, கோடீஸ்வரர் மகன்.
லேசா சொல்ற கோடீஸ்வர மகண்டு.
ஆமா, நீ கோடீஸ்வரர் அவன்தான். கோடீஸ்வரர் உங்க கோடி தானே. மதுரை ரோட்டுக்கும் தேனி ரோட்டுக்கும் அப்படியே தெருவில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு கூட உங்க பேர்ல தானே இருக்கு. கஞ்சிக்காத பயமா நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தியா. இங்க வந்து என்கிட்ட நல்ல வீட்டுல வசதியான வாழ்க்கை வாக்கப்பட்டுக்கிட்டு சுடிதார்.
ஏன் புருஷன் சம்பாதிக்கிறப்ப நான் எடுத்து போடுறேன், உனக்கு எதுக்கு மேல் வலிக்குது?
உன் புருஷன் எப்படி வந்தியா? உன் புருஷன் எப்படி வந்தியா? நான் பராம உனக்கு புருஷன் வந்துட்டேன். நான் பராம உனக்கு புருஷன் வந்துட்டானே.
இப்ப என்னன்ற நீ பேசாம தின்ட்டு போய் படு போ, கத்திக்கிட்டே இருக்காத. ஓனாய் ஊழ விட்டது கணக்கா.
நான் தாண்டி பேசாம தாண்டி இருக்கு, நீ தாண்டி உத்தர வாங்குற. என்னமோ உங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்து ஆக்கி போட்டது மாதிரி அப்படி தொண தொணன்ற மூக்கு அப்படி அங்கிட்டு தூக்கி வச்சுக்கிருக்கு. உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு கஞ்சி வைப்புது இல்லடி.
ஒரு வார்த்தை நல்லா பேசு. நாய் எத்தனை மணிக்கும் கத்திக்கிட்டு இருக்க.
என்ன சொல்றதுன்னா என்னமோ நாயின்றது மாதிரி இருந்துச்சுடி.
நாயா? ஆமா, நாய போய் ஓன் கூட போய் என போட முடியுமா? அது கால பைரவர், அத போய் ஓன் கூட போய் என போட முடியும்?
ஆமா, கால பயிர் பேர் வரலாறுலாம் அப்படி வர்ணிச்சிருவா.
நாங்களும் படிச்சு எங்க அப்பா நல்லா படிக்க வச்சு நானும் வந்திருக்கேன். உன்னைய மாதிரி வந்து தற்கூரி இல்லை நானு.
ஆமா, நாங்க தற்கொலை வந்து எதுக்கு என் வீட்டுக்கு வந்தேன், வழியில வந்தேன், ஏன் வீட்டுக்குள்ள வந்து மலர்ந்துருக்க?
ஆமா, போனே நான் கெட்டிருக்கேன்.
போக வேண்டியதானே, எந்திரிச்சு போக வேண்டியதானே, என் வீட்டுல தானே உட்காந்துருக்கேன்.
என் புருஷ வரட்டு, வந்த பிறகு நான் போறதா இல்லையா சொல்லி அப்புறம் பாத்துக்கலாம்.
நான் புருஷன் வந்து நான் அப்படியே பட்டாக்கத்தி எடுத்து சதக்கு சதக்கு வெட்டி பிடிவோம் புருஷன்.
உன் பிள்ளை உன்னைய மாதிரி தானே இருப்பியா?
அவன் மரியாதை கெட்டு போ, என் மகனை மரியாதை கெட்டு போகும் அம்பிட்டு அவனை சொல்லிவிட்டு சும்மா ஏன் ஒப்பாம சாப்பிட்டு இருக்கேன் நாங்க.
நீ எத்தனை வாட்டி தான் திம்ப நீ?
நான் எத்தனை வாட்டி இந்த என் வீடு சொத்தை திங்கிறதுக்கு உனக்கு நீ என்ன ஆளு? நான் ஒப்பம் போடுறீங்கன்னா கோப்பா சண்டையை வச்சு எனக்கு அடி போட்டிருக்கேன். நான் ஏன் வயக்காட்டுல மந்த தோட்டத்துல வேணும்னு வளைஞ்சு வீட்டுக்கு அரைஞ்சு வச்சிருக்கேன்டியே.
நான் இன்னும் போய் உள்ள போய் துணி மடிச்சுக்கிட்டு இருக்கப்ப மறுபடியும் அடியே வாடி அடியே வாடின்ற வரலன்னா போய் தெருவுல உட்காந்து இவ இப்ப இவளை இப்படி நான் கட்டிட்டு வந்து வைக்க ஒரு சோறு ஓட மாட்டேன்றா, ஒண்ணும் செய்ய மாட்டேன்றா. நீங்க உட்காந்து வட்டி வட்டியா திங்கிறது எனக்கு தானே தெரியும்.
ஆமா, வட்டி வட்டியா திங்க இந்த தும்பிடிச்சோ திங்கிறேன். அது தொண்டை குழம்பு மொத்தம் போக மாட்டேங்குது.
உனக்கு போகும், உனக்கு எப்படி போகும்?
கஞ்சி ஆகுது.
அது தொண்டையா இருந்தா போகும், நாளைக்கு நாளுக்குள்ள எப்படி போகும்?
நிம்மதி என்னை கஞ்சி குடிக்க விடுது. எந்த நேரம் எனக்கு பேசியே கொள்றியடி.
அதனால சோறை வச்சுட்டு போறியா நீ?
நான் எதுக்கு சோறு அண்ணா லட்சுமி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓ, அன்னலட்சுமிலாம் உனக்கு தெரியுமா? அது யார் பக்கத்துல உட்காந்து உட்காந்து பொறணி பேசுறவ தானே?
அப்பளம் ரெண்டு எடுத்துக்காடி.
முகர கட்டிக்கு அப்பளம் வேற.
ஒண்ணு இன்னொன்னு
இது 72 அப்பளம் வேணும்.
வயிறு அவளுக்கு வேறு தலை நாசி வேறு பசுக்கிட்டே போடுவா கஞ்சி குழம்பு கஞ்சி.
அப்பளம் அப்பளம் வேணாம் வேணாம்னு சொல்லி நல்லா நல்லா மூஞ்சியும் முகரி நல்லா வடிவேலுக்கு ஆம்பளை ரசம் போட்டது எனக்கு 24 அப்பளம் அப்பளம் இருக்க புடி தின்னு.
இந்த தூக்கி எறிகிற வழக்கெல்லாம் இங்கிட்டு வச்சுக்கூடாது, மரியாதை விட்டு போவேன்.
நான் தூக்கி ஒண்ணு எரியல, போட்டே காத்தாடிக்கிறதுக்கு பறந்துருச்சு. அதுக்கும் நான் உனக்கு கிடைச்சனா?
முறுக்குத்தான் வருது. நினைக்க எப்படி நொறுக்கி இப்படி
தின்னு தின்னு இப்படியே தின்னுட்டு தின்னுட்டு இன்னும் போய் உட்காந்து தெரு தெருவா உட்காந்து புரணி பேச என்னை பத்தி.
நொறுக்கி இப்படி விட்டீங்க. அப்புறம் நொறுக்கும் போது நொறுக்கி புடிய மரியாதை விட்டு போகுது உனக்கு.
என் மாமனார் உன்னை நொறுக்கி இருந்தா நீ இவ்வளவு பேச்சு பேசுவியா?
அவனை நான் ஒரு நாள் என் புருஷன் ஒரு நாள் கை நீட்டி அடிக்க மாட்டான்டி.
இல்ல வீட்டுக்குள்ள விட்டு குமுறும் போது நான் தானே வந்து பாத்துக்கிட்டு இருந்தேன் உன்னைய.
ஆமா, நீ இப்பதான் பார்த்து வளர்க்கிட்டு இருந்தா. கஞ்சி ஒப்பல, குழம்பு ஒப்பல, கஞ்சி வச்சிருக்கான் கஞ்சி. நல்ல நாய் திங்கி மாதிரி உன் கஞ்சி, நல்ல நாய் திங்கி, பொட்ட நாய் திங்காது.
அப்புறம் எதுக்கு இந்த நாய் திண்டுச்சுன்னு தெரியல.
யாரடி சொல்ற? யார சொல்ற?
நியாயமா பேசுன்னு சொல்லி சொன்னேன். இந்த தண்ணி வேற உனக்கு மோந்துட்டு வந்து கொடுத்துடணுமா?
ஒழுங்கா பேசு, நம்ம வாயை கொப்பளிச்சு மூஞ்சில துப்பி விட்டுருவே. கஞ்சியும் குழம்பு எடுத்து போய் செம்பு தட்டுல எடுத்து போய் அங்க வைடி.
ஒரு பொம்பளை தின்று தின்று போடுற செம்பா இது. கேட்டா இது குடும்பத்துக்கார பொம்பளையா?
ஆமா ஆமா, உன்னைய சுடிதார் போட்டுக்கு இந்த குடும்பம் வழங்கிரு வழங்க மாட்டாப்புல.
யாராவது தின்னுட்டு வந்து இப்படி போய் செம்ப தூக்கி எறிவாங்களா? இந்த வாட்டிலாம் தின்னா நோய் இதே வந்துரும்.
எனக்கு நோய் அடி வந்திருக்கு, எனக்கு நோயா வந்திருக்கு.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
எங்கிட்டு இங்க வாடி, இங்க வாடி, எனக்கு நோயா வந்திருக்கு. எனக்கு நோய் வந்துரும்ன்ற இங்க கையை கால் இப்படியா வச்சு உக்காந்துருக்கேன் நானு.
இந்த பொரு விலகிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன்.
நீ விளக்கிட்டு வந்து நீ எனக்கு கிழிக்க முடியாது, மானம் கட்டு போக மரியாதை ஓடி போயிரு வீட்டை விட்டு.
எங்க என்ன எங்க போக சொல்ற? எங்க எங்க போக சொல்ற நீ?
அப்புறம் என்ன, அப்புறம் நோய் வந்துரும்ன்ற, அப்புறம் நோய் வந்துரும்ன்ற, அப்புறம் நோய்
எங்க எங்க போக சொல்ற? ஆமா, இப்படி சொல்லி ஆம்பளை பையன் எனக்கு போட்டா உனக்கு
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
வந்து கட்டிக்கிட்டாங்க.
என்ன வச்சிருக்க? வச்சுட்டு போடி, வச்சுட்டு போடி, வச்சுட்டு போய். என்ன அதுக்கு பிடிச்சிருக்க? என்ன என்ன பிடிச்சிருக்க? என்ன என்ன பேசிக்கிருக்க? என்ன என்ன பேசிக்கிருக்க? என்ன பேசிக்கிருக்க? போட்டு அடிச்சு போடுறேன்.
என்ன பேசுற?
அடிக்கிறாளே.
என்ன பேசுற? என்ன?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.